Tamil சினிமாவில் தற்பொழுது அதிக அளவில் ரசிகர்களை கொண்டு உச்ச நட்சத்திரமாக ஜொலித்து வருபவர் நடிகர் விஜய். தமிழ் சினிமாவின் பாக்ஸ் ஆபீஸ் கிங்காகவும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். 1999ஆம் ஆண்டு நடிகர் விஜய்க்கும் ஸ்ரீலங்காவை சேர்ந்த சங்கீதா என்பவருக்கும் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில் இவர்களுக்கு ஜேசன் சஞ்சய் என்ற மகனும் திவ்யா சாஷா என்ற மகளும் இருக்கின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக விஜய் மற்றும் சங்கீதா பிரிந்து விட்டார்கள் என்ற வதந்திகள் பரவி வந்தது. ஆனால் உண்மையில் சங்கீதா தன் மகளின் கல்விக்காக வெளிநாட்டில் தங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டது. சமீபத்தில் எல்லோரையுமே ஆச்சரியப்படுத்தி எல்லா வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருந்தார் விஜய். தற்பொழுது தளபதி விஜய் ஒரு பக்கம் அரசியல், மறுபக்கம் சினிமா என செம பிஸியாக இருக்கின்றார். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கிய விஜய் அரசியல் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். 2026ஆம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட இருக்கின்றார் விஜய். அதே சமயம் தன் கடைசி திரைப்படமான ஜனநாயகன் என்ற படத்திலும் நடித்து முடித்துள்ளார். கண்டிப்பாக வழக்கமான விஜய் படங்களை காட்டிலும் இப்படத்திற்கு மிகப்பெரிய ஓபனிங் இருக்கும். சமீபத்தில் தவெக கட்சியின் மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. விஜயின் பேச்சுதான் எல்லா இடத்திலும் ட்ரெண்டிங். அதனைத் தொடர்ந்து சங்கீதாவை திருமணம் செய்து 26 ஆண்டுகள் ஆகின்றது. இந்த நிலையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதியில் விஜய் சங்கீதா தம்பதியினர் தங்களது 26வது திருமண நாளை கொண்டாடி இருக்கிறார்கள். இவரது ரசிகர்கள் மற்றும் பல திரை பிரபலங்கள் திருமண நாள் வாழ்த்துக்களை சமூக வலைதளங்கள் வாயிலாக பகிர்ந்து வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். இந்த நாளில் மனைவி சங்கீதாவிற்கு சர்ப்ரைஸான கிஃப்ட் கொடுத்து ஆச்சரியப்படுத்தி உள்ளார் தளபதி விஜய். சில ஆண்டுகளுக்கு முன்பு காதலர் தினத்தை முன்னிட்டு விஜய் சங்கீதாவிற்கு ஒரு வாட்சை பரிசாக கொடுத்துள்ளார். நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன், விஜய் எனக்காக இதை பரிசளித்துள்ளார், ரொம்ப நன்றி விஜய், இனிய காதலர் தின வாழ்த்துக்கள் என சங்கீதா அந்த வீடியோவில் பேசியிருப்பார். அதன் பிறகு விஜய் மற்றும் சங்கீதாவின் கியூட் போட்டோக்கள் மற்றும் வீடியோக்களை எடிட் செய்து விஜய் ரசிகர்கள் அந்த வீடியோவை இணையதளத்தில் ஷேர் செய்து வருகின்றனர். தற்பொழுது அந்த வீடியோ இணையத்தில் சம வைரலாகி வருகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.